ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி மாங்காய் வச்சு பச்சடி பண்ண போகிறோங்க. சாம்பார் சாதத்துக்கு பச்சடி பண்ண போகிறேன். வாங்க மாங்காய் பச்சடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
மாங்காய் பச்சடி பண்ணதுக்கு ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். நான் ஊருக்கு போயிட்டு வரும்போது தோட்டத்துலேருந்து பறித்து கொண்டு வந்தாங்க மாங்காய். தோலை சீவி எடுத்துக்கலாம். புளிப்பு அவ்வளோவா இருக்காது இந்த மாங்காய் வந்து. தோலை சீவி எடுத்தாச்சு. இந்த மாதிரி புட்டு அரிப்பில் வச்சு நம்ம துருவி எடுத்துக்கலாம். சின்ன கன்று இருக்குது பாருங்கள், அதில் வச்சு துருவி எடுத்துக்கோங்க. இதுங்க நீங்கள் அப்படியே நச்சியும் சாப்பிடலாம், கட் பண்ணியும் போட்டு ஊறுகாய் மாதிரி போட்டு சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்கு, கூட்டாஞ்சோத்துக்கு, எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ துருவி எடுத்தாச்சு. ஒரு பவுலில் ஆட் பண்ணிடலாம். ஒரு கப் ஃபேனில் ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகுங்க. இதை வறுத்து நம்ம பவுட்ரு பண்ணி பச்சடியில் ஆட் பண்ணணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். பச்சடியாகவும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், ஊறுகாவும் வச்சுக்கலாங்க. ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாம், ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லாயிருக்கும். இதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஃபேனில் நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய், கடுகு அரை ஸ்பூன், அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ரெண்டு வரமிளகா கிள்ளி போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு, கொஞ்சம் பெருங்காயத்தூளும் போட்டு, கொஞ்சம் வரமிளகாத்தூளுங்க ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா பொரிஞ்சதும் நம்ம மாங்காயில் ஆட் பண்ணிவிடுங்க. இப்போ திரித்து வச்ச பவுட்ரையும் நம்ம ஆட் பண்ணிவிட்டு கிண்டி கொடுத்தோம்னா ஒரு மணி நேரம் கழித்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்கையிலே நாக்கிலே எச்சி ஊறுதுங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் வீட்டில். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க தான் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சூப்பரான மாங்காய் பச்சடி ரெடி.
மாங்காய் பச்சடி பண்ணியாச்சுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்குது மாங்காய் பச்சடி. சாம்பார் சாதமும் பண்ணியிருக்கேன். அதுக்கு தான் மாங்காய் பச்சடி இன்றைக்கி பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. சாம்பார் சாதமும் நல்லாயிருக்கு. மாங்காய் பச்சடி அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். டாட்டா.